தொழிலாளர் நலவாரிய பணிகளை சரி செய்து தர வலியுறுத்தி சிஐடியு இந்திய தொழிற்சங்க மையம் சார்பில் பேரணி மற்றும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. திருவாரூரில் உள்ள தொழிலாளர் நலவாரியம் அலுவலகத்தில் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் நடைபெறாத பணிகளை சரி செய்து தரக்கோரி திருவாரூர் மாவட்ட குழு சிஐடியு இந்திய தொழிற்சங்க மையம் சார்பில் திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் வரை பேரணியாக வருகை தந்து பெரும் திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்த 74 லட்சம் ஆன்லைன் தரவுகளை தமிழக அரசு கண்டுபிடித்து தரவும், நலவாரிய பண பயன்களை அதிகரிக்க வேண்டும், நிலுவையில் உள்ள மனுக்களுக்கு விரைந்து பண பயன்களை வழங்கிட வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிஐடியு மாவட்ட தலைவர் ஹனீபா தலைமையில் மாவட்ட செயலாளர் முருகையன் முன்னிலையில் மாவட்ட நிர்வாகிகள் மாலதி, பிரேமா, கஜேந்திரன், வீரபாண்டியன், ரகுபதி, ஜோதிபாசு உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தோழர்கள் கலந்து கொண்டனர்.